நாப்பூர் காட்டுல திடீர்னு கருமேகங்கள் சூழ்ந்துச்சு. காட்டுல பலமான காற்றும் வீச ஆரம்பிச்சது. அந்த நேரத்துல மீனுக்குருவி ரொம்ப வேகமா தன்னோட வீட்டை நோக்கி பறந்து போய்கிட்டு இருந்துச்சு. மீனுக்குருவி பறந்து போறத பார்த்த ஆந்தை பாட்டி மீனுக்குருவிய கூப்பிட்டாங்க.
என்ன பாட்டி, எதுக்காக என்ன கூப்பிட்டீங்க?
மகளே, இந்த காத்த பார்த்தா எனக்கு ரொம்ப பயமா இருக்குமா. இந்த பொல்லாத காத்துல என்னால தனியா பறந்து என்னோட வீட்டுக்கு போக முடியாதுமா. மகளே, நீ தயவு செஞ்சு என்னை என் வீடு வரைக்கும் கொண்டு விட்டுருவியா?
பாட்டி, நீங்க கவலைப்படாதீங்க, நான் உங்களை உங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போறேன்
அப்படின்னு சொன்ன மீனுக்குருவி ஆந்தை பாட்டியோட கைய பிடிச்சு ஆந்தை பாட்டிய அவங்களோட வீட்டுக்கு கூட்டிட்டு போச்சு. போகிற வழியெல்லாம் ரொம்ப பலமா காற்றும் மின்னலும் அடிச்சுக்கிட்டு இருந்துச்சு.
மகளே, உனக்கு ரொம்ப ரொம்ப நன்றிம்மா. நான் மூலிகைகளை வச்சு மருத்துவம் பண்றேம்மா. உனக்கு எப்போ எந்த மருந்து வேணும்னாலும் என்கிட்ட வாம்மா. நான் உனக்கு இலவசமாகவே மருந்து கொடுக்கறேன்.
சரி, நான் இப்பவே என் வீட்டுக்கு கிளம்புறேன். வீட்டுல என் குழந்தை தனியா இருக்கா. அவ இந்த மின்னலை பார்த்தா ரொம்ப பயந்துடுவா.
என்கிட்ட ஒரு மாம்பழம் இருக்கு, நீ வீட்டுக்கு கொண்டு போய் உன் குழந்தைக்கு கொடு.
மீனுக்குருவியும் அந்த மாம்பழத்தை வாங்கிக்கிட்டு தன்னோட வீட்டை நோக்கி பறந்து போச்சு. அதே நேரத்துல வீட்டுக்குள்ள குழந்தை சாராவும் தான் அம்மாவை எதிர்பார்த்து ஜன்னல்லையே காத்துக்கிட்டு இருந்தா. தூரத்துல தான் அம்மா வரத பார்த்த குழந்தை சாரா ரொம்ப சந்தோஷப்பட்டா.
இந்த சாரா, இந்த மாம்பழத்தை சாப்பிடு. எனக்கு மாம்பழம்னா ரொம்ப பிடிக்கும். நான் இப்பவே இதை சாப்பிட போறேன்
அப்படின்னு சொன்ன சாரா ரொம்ப சந்தோஷமா அந்த மாம்பழத்தை சாப்பிட ஆரம்பிச்சா. அதே நேரத்துல அந்த காட்டுல இருந்த ஒரு மாமரம் இந்த கடுமையான காற்றை எதிர்கொள்ள முடியாம ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்துச்சு.
யாராச்சும் எனக்கு உதவி பண்ணுங்க, நான் இந்த காற்றுல கீழே விழுந்துடுவேன் போல இருக்கு.
அந்த நேரத்துல அந்த பக்கமா காலு ராணிங்கிற காகங்கள் பறந்து வந்தாங்க.
ஹலோ, அங்க பாருங்க, ஒரு மாமரம் ரொம்ப நேரமா கத்திக்கிட்டு இருக்கு. வாங்க, அந்த மாமரத்துக்கிட்ட போய் என்ன வேணும்னு கேட்கலாம்.
அப்படின்னு பேசிக்கிட்டே அந்த ரெண்டு காகங்களும் மாமரத்தை நோக்கி பறந்து போனாங்க.
காகங்களே, என்னால இந்த காற்றை தாங்கவே முடியல. நான் கீழே விழுந்துடுவேன் போல இருக்கு. நீங்க தயவு செஞ்சு இங்க கிடக்கிற கல்லை எடுத்து என்னோட வேர் பகுதியில வைப்பீங்களா? நீங்க அப்படி வச்சீங்கன்னா என்னால இந்த காற்றை எதிர்கொண்டு நிக்க முடியும்.
சரி மரமே, நீ கவலைப்படாத, நாங்க தாராளமா உனக்கு உதவி செய்யறோம்.
மாமரமே, அதுக்கு முன்னாடி நீ உன்கிட்ட இருக்கிற எல்லா மாம்பழங்களையும் எங்களுக்கு கொடுத்தாகணும். அப்பதான் நாங்க உனக்கு உதவி செய்வோம்.
சரி காகங்களே, நான் இப்பவே என்கிட்ட இருக்கிற எல்லா மாம்பழங்களையும் தரேன்.
அப்படின்னு சொன்ன மாமரம் தான்கிட்ட இருந்த எல்லா மாம்பழங்களையும் கீழே போட்டுச்சு. ஆனா காகங்களோ அந்த மாமரத்துல இருந்த எல்லா மாம்பழங்களையும் எடுத்துக்கிட்டு அந்த மாமரத்துக்கு எந்த உதவியுமே செய்யாம அங்கிருந்து பறந்து போயிட்டாங்க.
அச்சோ காகங்களே, போகாதீங்க போகாதீங்க, தயவு செஞ்சு எனக்கு உதவி பண்ணுங்க.
ஆனா கொஞ்ச நேரத்திலேயே அந்த மாமரம் கடுமையான காற்றை எதிர்கொள்ள முடியாம அப்படியே சாஞ்சு விழுந்துடுச்சு. ஒரு வழியா காட்டுல மறுநாள் பொழுது விடிஞ்சது. காட்டுல புயல் ஓஞ்சு அமைதியான சூழலும் நிலவுச்சு. அந்த நேரத்துல மீனுக்குருவி உணவு தேடுறதுக்காக பறந்து போச்சு. மீனுக்குருவிய பார்த்த மாமரம் மீனுக்குருவி கிட்ட உதவி கேட்டுச்சு.
குருவி, நேத்து அடிச்ச புயல் காற்றுல நான் சாஞ்சிட்டேன். நீ தயவு செஞ்சு என்ன மறுபடியும் நேரா நிக்க வைப்பியா?
மாமரமே, கவலைப்படாதீங்க, நான் நிச்சயமா உங்களுக்கு உதவி செய்யறேன்
அப்படின்னு சொன்ன மீனுக்குருவி ஒரு கயிற்றை எடுத்து அந்த மாமரத்து மேல கட்டி அது நேரா நிக்கிறதுக்கு உதவி செய்தது. மறுபடியும் நேரா நின்னதுனால அந்த மாமரம் ரொம்ப சந்தோஷப்பட்டுச்சு.
குருவி, உனக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நீ செய்த இந்த உதவிய நான் என்னைக்குமே மறக்க மாட்டேன்.
மாமரமே, நன்றி எல்லாம் எதுக்கு? நாங்க பசியா இருக்கும்போது நீங்க எங்களோட பசிய போக்குறீங்க. உங்களுக்கு உதவி செய்யறது என்னோட கடமை
அப்படின்னு சொல்லிட்டு மீனுக்குருவி அங்கிருந்து பறந்து போச்சு.
ராணி, நாம நேத்தைக்கு பார்த்தோமே ஒரு மாமரம், அது அநேகமா இன்னைக்கு காற்றுல கீழே விழுந்திருக்கும். அந்த மாமரத்தை வெட்டி அதுல இருக்கிற மரக்கட்டைகளை நாம மார்க்கெட்ல வித்தா நமக்கு நல்ல காசு கிடைக்கும்.
நான் சரியா சொன்னீங்க காலு. நானும் ரொம்ப நாளா மார்க்கெட்ல இருந்து இனிப்பு வாங்கணும் வாங்கணும்னு நினைச்சுக்கிட்டே இருக்கேன். இந்த மரக்கட்டைகளை வித்து விதவிதமான இனிப்புகளை சாப்பிடலாம்
அப்படின்னு பேசிக்கிட்டு ரெண்டு காகங்களும் ஒரு கோடாரி எடுத்துக்கிட்டு அந்த மாமரத்தோட பக்கத்துல வந்தாங்க.
ஏ மாமரமே, நேத்தோட உன் கதை முடிஞ்சிருக்கும்னு நினைச்சேன். பரவாயில்ல, நீ ரொம்ப வலிமையானவன் தான். எனக்கு உன்னோட மரக்கட்டைகள் இன்னைக்கு தேவைப்படுது.
அந்த மரம் எவ்வளோ கெஞ்சும் கேட்காம காலுக்காகம் அந்த மரத்தோட கிளைய வெட்ட ஆரம்பிச்சது. காகங்களோட இந்த செயல் அந்த மரத்தை ரொம்ப காயப்படுத்துச்சு.
இந்த காகங்கள் ரொம்ப ரொம்ப சுயநலவாதியா இருக்காங்க. இந்த காகங்களுக்கு நான் ஒரு பாடத்தை கத்து கொடுத்தே ஆகணும்
அப்படின்னு நினைச்ச அந்த மாமரம் ஒரு மாம்பழத்தை வரவழைச்சது.
ஆஹா, இங்க ஒரே ஒரு மாம்பழம் தனியா தொங்கிக்கிட்டு இருக்கு. ராணி பாக்குறதுக்குள்ள இந்த மாம்பழத்தை சாப்பிட்றணும், இல்ல ராணி இந்த பழத்துல பங்கு கேப்பா.
அப்படின்னு சொன்ன காலுக்காகம் ராணிக்கு தெரியாம அந்த மாம்பழத்தை ரொம்ப வேகமா சாப்பிட்டு முடிச்சிடுச்சு. பிறகு ரெண்டு காகங்களும் அந்த மாமரத்துல இருந்து கிடைச்ச மரக்கட்டைகளை எடுத்துக்கிட்டு மார்க்கெட்டை நோக்கி பறந்து போனாங்க. ராத்திரி நேரத்துல அந்த மரக்கட்டைகளை வித்த காசை வச்சு ரெண்டு காகங்களும் வகை வகையான இனிப்புகளை வாங்கி சாப்பிட்டாங்க.
இனிப்புகளை சாப்பிட்ட காகங்கள் ரொம்ப அசந்து தூங்கிக்கிட்டு இருந்தாங்க. திடீர்னு அந்த மாம்பழத்தை சாப்பிட்ட காலு காகத்தோட வயித்துல இருந்து ஒரு பெரிய மாமரம் வந்துச்சு. அப்படியே மறுநாள் பொழுது விடிஞ்சது. திடீர்னு காலுக்காகத்தோட வயித்துல மாமரம் வளர்ந்துருக்கிறத பார்த்த ராணிக்காகம் ரொம்ப அதிர்ச்சி ஆகிடுச்சு.
ஐயோ காலு, என்ன இது? எப்படி உங்க வயிற்றுல இருந்து இவ்ளோ பெரிய மாமரம் வளர்ந்துச்சு?
ராணி, தயவு செஞ்சு நீ டாக்டரை கூட்டிட்டு வா. எனக்கு இந்த வயிற்று வலிய தாங்கவே முடியல. எனக்கு ரொம்ப பயமா இருக்கு ராணி.
காலு, நீங்க பயப்படாதீங்க, நான் இப்பவே போய் டாக்டரை கூட்டிட்டு வரேன்
அப்படின்னு சொன்ன ராணிக்காகம் ஹாஸ்பிட்டலை நோக்கி பறந்து போச்சு. காலுக்காகத்தை சோதனை செய்த மருத்துவர் ராணிக்காகத்துக்கிட்ட இப்படி சொன்னாரு.
காகமே, இது ஏதோ ஒரு மந்திர சக்தின்னு நினைக்கிறேன். இந்த வியாதிக்கு எங்க கிட்ட மருந்து கிடையாது
அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் அங்கிருந்து போயிட்டாரு. பயந்து போன ராணிக்காகவும் மீனுக்குருவியோட வீட்டை நோக்கி பறந்து போச்சு.
மீனு, மீனு, என் கணவரோட வயிற்றுல பெரிய மாமரம் வளர்ந்துருக்கு. டாக்டர் இதுக்கு மருந்தே இல்லைன்னு சொல்றாரு. எனக்கு ரொம்ப பயமா இருக்கு மீனு, நீ எனக்கு ஏதாச்சும் உதவி பண்ணு. என்ன ராணி அக்கா சொல்றீங்க? சரி, நீங்க கவலைப்படாதீங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு ஆந்தை பாட்டி இருக்காங்க. அவங்க கிட்ட எல்லா நோய்க்கும் மருந்து இருக்கும். அவங்க கிட்ட நாம போய் கேட்கலாம்
அப்படின்னு சொன்ன மீனுக்குருவி ராணிக்காகத்தை கூட்டிக்கிட்டு அந்த ஆந்தை பாட்டியோட வீட்டுக்கு பறந்து போச்சு. நடந்த எல்லா விஷயத்தையும் கேட்ட ஆந்தை பாட்டி ராணிக்காகத்துக்கிட்ட இப்படி சொன்னாங்க.
காகமே, இந்த நோய்க்கு என்கிட்டயும் மருந்து இல்ல காகமே. நீங்க ஏதோ ஒரு மாமரத்தை ரொம்ப கஷ்டப்படுத்தி இருக்கீங்க. அந்த மாமரத்தோட சாபம்தான் வயித்துல இப்படி மாமரம் வளர்ந்துருக்கு. நீங்க அந்த மாமரத்துக்கிட்ட போய் மன்னிப்பு கேட்டா ஒருவேளை உன் கணவர் சரியாகலாம்.
ஆந்தை பாட்டி இப்படி சொன்னதை கேட்டதும் மீனுக்குருவியும் ராணிக்காகமும் காலுக்காகத்தை ஒரு கூடையில எடுத்துக்கிட்டு அந்த மாமரத்தை நோக்கி பறந்து போனாங்க.
மாமரமே, நீ தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிடு. நான் நேத்துக்கு உன்னோட கிளைய வெட்டி உன்னை ரொம்ப காயப்படுத்தினேன்.
ஆமா மாமரமே, நீ தயவு செஞ்சு என் கணவரை காப்பாத்து. இனிமே ஒண்ணு மட்டும் இல்ல, எந்த மரத்தையுமே நாங்க காயப்படுத்த மாட்டோம்.
ஏ காகங்களே, முடியவே முடியாது. நான் அனுபவிச்ச வலிய இந்த காகமும் அனுபவிக்கணும்.
மாமரமே, இனிமே எந்த சூழ்நிலையிலயும் அவங்க எந்த மரத்தையுமே துன்புறுத்த மாட்டாங்க. எனக்காக அவங்கள மன்னிச்சிடுங்க.
இந்த குருவிக்காகத்தான் நான் உங்களை மன்னிக்கிறேன். இந்த குருவியால தான் நான் இன்னைக்கு உயிரோட வாழ்ந்துகிட்டு இருக்கேன்.
அப்படின்னு சொன்ன மாமரம் தன்னோட மந்திர சக்தியால காலுக்காகத்தோட வயிற்றின் மேலே இருந்த மாமரத்தை மறைய வச்சது. அன்னையில இருந்து காகங்கள் ஒரு நல்ல பாடத்தை கத்துக்கிட்டாங்க.